ஓம் அத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி. ஓம் அம்பிகானந்த திருவடிகள் போற்றி. ஓம் அருணகிரிநாத திருவடிகள் போற்றி. ஓம் அருணந்தி சிவாச்சாரியா திருவடிகள் போற்றி. ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி. ஓம் அழகண்ணி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் இடைக்காட திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ராமதேவ திருவடிகள் போற்றி. ஓம் ராமானந்த திருவடிகள் போற்றி. ஓம் உமாபதி சிவாச்சாரியா திருவடிகள் போற்றி. ஓம் அவையா திருவடிகள் போற்றி. ஓம் கஞ்சமலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் கடைமலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் கடுவெளி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் கண்ணானந்த திருவடிகள் போற்றி. ஓம் கன்னி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் கணநாத திருவடிகள் போற்றி. ஓம் கணபதிதாச திருவடிகள் போற்றி. ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் கபில திருவடிகள் போற்றி. ஓம் கருவூதேவ திருவடிகள் போற்றி. ஓம் கமலமுனிவ திருவடிகள் போற்றி. ஓம் கல்லொளி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் கலைக்கோட்டு முனிவ திருவடிகள் போற்றி. ஓம் கௌபால சித்த திருவடிகள் போற்றி. ஓம் கணராம திருவடிகள் போற்றி. ஓம் காகபுஜண்ட திருவடிகள் போற்றி. ஓம் காசிப திருவடிகள் போற்றி. ஓம் காலாங்கிநாத திருவடிகள் போற்றி. ஓம் குகை நமச்சிவாய திருவடிகள் போற்றி. ஓம் குதமை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் குமரகுருபர திருவடிகள் போற்றி. ஓம் குரு தட்சிணாமூர்த்தி திருவடிகள் போற்றி. ஓம் குருராஜ திருவடிகள் போற்றி. ஓம் குருமை சித்த திருவடிகள் போற்றி.
ஓம் கூர்மானந்த திருவடிகள் போற்றி. ஓம் கொங்கணேஸ்வர திருவடிகள் போற்றி. ஓம் கோரக்க திருவடிகள் போற்றி. ஓம் கௌசிக திருவடிகள் போற்றி. ஓம் கௌதம திருவடிகள் போற்றி. ஓம் சங்கமுனி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் சங்கிலி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் சச்சிதானந்த திருவடிகள் போற்றி. ஓம் சக்கநாத திருவடிகள் போற்றி. ஓம் தண்டிகேச திருவடிகள் போற்றி. ஓம் சத்யானந்த திருவடிகள் போற்றி. ஓம் சிவயோக மாமுனிவ திருவடிகள் போற்றி. ஓம் சிவவாக்கிய திருவடிகள் போற்றி. ஓம் சிவானந்த திருவடிகள் போற்றி. ஓம் சுகபிரம திருவடிகள் போற்றி. ஓம் சுந்தரானந்த திருவடிகள் போற்றி. ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி. ஓம் சுதமுனிவ திருவடிகள் போற்றி. ஓம் சூர்யானந்த திருவடிகள் போற்றி. ஓம் சோழமுனிவ திருவடிகள் போற்றி. ஓம் சேதுமுனிவ திருவடிகள் போற்றி. ஓம் துர்பானந்த திருவடிகள் போற்றி. ஓம் ஜம மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் ஜமதக்கினி திருவடிகள் போற்றி. ஓம் ஜனக திருவடிகள் போற்றி. ஓம் ஜனதன திருவடிகள் போற்றி. ஓம் ஜனாதன திருவடிகள் போற்றி. ஓம் ஜனகுமார திருவடிகள் போற்றி. ஓம் ஜெகநாத திருவடிகள் போற்றி. ஓம் ஜெயமுனிவ திருவடிகள் போற்றி. ஓம் ஞானசித்த திருவடிகள் போற்றி. ஓம் ரமணானந்த திருவடிகள் போற்றி. ஓம் தன்வந்தரி திருவடிகள் போற்றி. ஓம் தாயுமான சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் தானந்த திருவடிகள் போற்றி. ஓம் திரிகோண சித்த திருவடிகள் போற்றி. ஓம் திருஞான சம்பந்த திருவடிகள் போற்றி. ஓம் திருநாவுக்கரச திருவடிகள் போற்றி. ஓம் திருமாலை தேவ திருவடிகள் போற்றி.
ஓம் திருமூலதேவ திருவடிகள் போற்றி. ஓம் திருவள்ளுவ திருவடிகள் போற்றி. ஓம் தூர்வாச முனிவ திருவடிகள் போற்றி. ஓம் தேனைய திருவடிகள் போற்றி. ஓம் நந்தனா திருவடிகள் போற்றி. ஓம் நந்தீஸ்வர திருவடிகள் போற்றி. ஓம் நாதாந்த சித்த திருவடிகள் போற்றி. ஓம் நாரத திருவடிகள் போற்றி. ஓம் நொண்டி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பட்டினத்தா திருவடிகள் போற்றி. ஓம் பத்திரகிரியா திருவடிகள் போற்றி. ஓம் பதஞ்சலியா திருவடிகள் போற்றி. ஓம் பரத்வாச திருவடிகள் போற்றி. ஓம் பரமான திருவடிகள் போற்றி. ஓம் பராசரிசி திருவடிகள் போற்றி. ஓம் பாம்பாட்டி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிங்கள முனிவ திருவடிகள் போற்றி. ஓம் பிடிநாகீச திருவடிகள் போற்றி. ஓம் பிருகு மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் பிரம்மமுனிவ திருவடிகள் போற்றி. ஓம் வீர் முகமது திருவடிகள் போற்றி. ஓம் புண்ணாக்கீச திருவடிகள் போற்றி. ஓம் பழத்தீச திருவடிகள் போற்றி. ஓம் புலிப்பாணி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பூனைக்கண்ணா திருவடிகள் போற்றி. ஓம் போகமுகாரிசி திருவடிகள் போற்றி. ஓம் அச்சமணிவ திருவடிகள் போற்றி. ஓம் மத்தான் திருவடிகள் போற்றி. ஓம் ஐதேச திருவடிகள் போற்றி. ஓம் மாணிக்கவாசக திருவடிகள் போற்றி. ஓம் மார்க்கண்டேய திருவடிகள் போற்றி. ஓம் அலாங்க திருவடிகள் போற்றி. ஓம் மிருகண்ட ரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் முத்தானந்த திருவடிகள் போற்றி. ஓம் மெய்கண்ட தேவ திருவடிகள் போற்றி. ஓம் மௌனச்சித்த திருவடிகள் போற்றி. ஓம் யாக்கோபு திருவடிகள் போற்றி. ஓம் யுகி முனிவ திருவடிகள் போற்றி. ஓம் யோகச்சித்த திருவடிகள் போற்றி. ஓம் யோகானந்த திருவடிகள் போற்றி. ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வரதரிசி திருவடிகள் போற்றி. ஓம் வரரிசி திருவடிகள் போற்றி. ஓம் வராகிமிகி திருவடிகள் போற்றி. ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி. ஓம் விஸ்வாமித்திர திருவடிகள் போற்றி. ஓம் வியாக்கிரம திருவடிகள் போற்றி. ஓம் வியாக்கிரமுனிவ திருவடிகள் போற்றி. ஓம் விளையாட்டு சித்த திருவடிகள் போற்றி. ஓம் வேதாந்த சித்த திருவடிகள் போற்றி. ஓம் எண்ணிலா கோடி சித்தரிசி கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி. காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், முப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையுள்ள இடைக்காடார் தண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புத்தானே. ஓம் ஆறுமுக ரங்கமகாதிகாய நம. ஓம் ஆறுமுக ரங்கமகாதிகாய நம. ஓம் ஆறுமுக ரங்கமகாதிகாய நம. அன்பர்கள் அனைவரும் அவரவரும் தம் தம் வேண்டுகோளை குருநாதரின் பொன் திருவடியில் மானசீகமாக வேண்டிக் கொள்ள அன்போடு வேண்டுகிறோம்.
ஓம் அகத்தீசாய நம. அன்பர்களின் வேண்டுகோள்கள் அனைத்தும் வேண்டிய வண்ணம் விரைந்து நிறைவேற ஆசானின் பொன் திருவடியை பணிந்து வேண்டுகிறோம். வாழ்கவே வாழ்க எம் நந்தி திருவடி. வாழ்கவே வாழ்க மலமறுத்தான். வாழ்கவே வாழ்க விஞ்ஞான தவறும் தாள். வாழ்கவே வாழ்க மங்களான் பாதமே. சிவாய ஆசுரங்கா சுவாமிகள் வாழ்க. சிவாய ஆசுரங்கா சுவாமிகள் வாழ்க. குருவே சரணம், குருவே துணை. சத்தியமே அகத்தியம், அகத்தியமே ஜெயம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி. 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 ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி. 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 ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி.